வணக்கம். வருகிற வாரம் நம்ம Siragadikka Aasai சீரியலில் என்ன நடக்கலாம் அப்படின்னு ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. செமத்தியான ப்ரோமோ அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்க்கறது தான். ஒரு பக்கம் எதிர்பார்க்கறது, இன்னொரு பக்கம் எதிர்பார்க்காதது அப்படின்னு இந்த வழக்கமாக சொல்லுவாங்க, ஆணி வேற விட்டுட்டு சல்லி வேற வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ரோஹிணிங்கிற ஆணி வேற வெட்டாமல் அதுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒவ்வொருத்தரையாக தான் உதச்சி தள்ளிக்கிட்டு இருக்கமே தவிர ரோஹிணியை பிடிக்க முடியல அப்படிங்கிறது இந்த வாரம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். பார்ப்போம் பார்ப்போம் உளர்றாங்களான்னு பார்ப்போம் அப்படிங்கிறது தான். மீனா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு என்னங்க அப்படின்னு தயங்குறாங்க. சொல்லணும், சொல்லுமா என்ன அது அப்படின்னு. வண்டி போயிடுச்சுங்க, வண்டி காணாமல் போச்சுங்க, நீங்கள் வாங்கி கொடுத்த வண்டி அப்படின்னு உடனே அப்படியே வந்துட்டு என்னது வண்டி காணாமல் போச்சுன்னா? ஆமாங்க வண்டி காணாமல் போச்சு, கோயில் பக்கம் இருந்தது வண்டி தானே போச்சு, அதுக்கெல்லாம் கவலைப்படாத பார்த்துக்கலாம். இல்லைங்க என்னங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா வழக்கம் போல தான், என்னது பெரிய சொத்து போயிடுச்சு அது? ஆமாம், பெரிய அஞ்சு லட்ச ரூபா ஃப்ளைட் வாங்கி வச்சுருந்தா வண்டி தானே காணாமல் போயிருக்கான், அது காயலாங்கடைக்கு போட்டாலும் ஒழுங்காக ஓடாதது அப்படின்னு அந்த பக்கம் சொல்ல, உடனே வந்துக்கிட்டு இந்த வண்டியெல்லாம் யார் தூக்குவா, என்னடா அது, என்னடா ரொம்ப மோசமாயிடுச்சே அப்படின்னு மனோஜ் அந்த பக்கமாக சொல்ல, உடனே ரோஹிணி வந்துக்கிட்டு அதானே எதெல்லாம் போய் இந்த வண்டி யார் தூக்குவா, அவன் கார் வச்சுருக்கான், அவன் பெரிய பெரிய பைக் மூணு லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கி வச்சுருக்கான், அதெல்லாம் போக்காமல் இந்த வண்டியை தான் தூக்கிட்டு போவாங்களா, அதுவும் பூ வண்டியை தூக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க அவங்க அப்படின்னு அந்த பக்கம் கேலி பண்ண, ஸ்ருதி வந்துக்கிட்டு என்னங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், என்ன வண்டி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், அது வாழ்க்கைங்க, அது அதுவும் வந்துக்கிட்டு அவர் கொடுத்த கிஃப்ட்டு அப்படின்னா அவங்க எப்படி நினைப்பாங்க அவங்க, ஏன் ரோஹிணி இப்படி பேசுறீங்க நீங்கள், மனோஜ் உங்களுக்கு வேணால் அப்படி இருக்கலாம், ஆனால் வந்துக்கிட்டு இப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள், நீங்கள் பாட்டில் எப்போவுமே அடுத்தவங்களை மட்டம் தட்டி பேசிகிட்டே இருக்கிறீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பேச, விடுங்க அது எப்பவுமே அப்படி தான் பேசுவான், நீ பேசாமல் கண்டுபிடிச்சிடலாம், எங்கே போச்சுன்னு சொல்லு, எங்கே நடந்துச்சு அப்படின்னு. கோயிலுக்கு போனாங்க. அதை சரி திருடவன் என்ன பண்ண எனக்கு தெரியும், நான் பார்க்க வண்டியோடு வரேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ஜல்லுன்னு போகிறான். போயிட்டு நல்லா விறுவிறுன்னு போகிறான். போயிட்டு எங்கே போவான்னு உனக்கு தெரியும் தானே, எல்லா ஊர்லேயும் இந்த பைக்கு திருடுனா பார்ட் பார்ட்டாக கலட்டுறதுன்னு ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியா வந்துட்டு ஒரு பெரிய மார்க்கெட்னே சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் தெரிஞ்சே அது மார்க்கெட் அப்படின்னு சென்னையில் இருக்கும், திருச்சியில் இருக்கும், மதுரையில் இருக்கும். அங்கே போனால் எல்லா திருட்டு ஜாமானையும் பிரித்து போட்டிருப்பாங்க, நீங்கள் வேணுங்கிற கவரை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அங்கே போகிறான். அங்கே போனால் அவங்க வழக்கம் போல தான் முரட்டு பிடிக்கிறாங்க. ரெண்டு போட்டு இழுத்து போட்டு அடித்து முத்து தன்னுடைய தன்னுடைய பாஷையில் பேசுகிறான் அப்படிங்கிறது தான் விஷயம். தன்னுடைய பாஷையில் இங்கே அடுத்தவனுக்கு என்ன பாஷை அப்படின்னா அந்த பாஷையில் பேசுகிறான். பேச அடித்து முடிச்சு கையை முறுக்கணும்னு அவன் சொல்கிறான். என்னங்க ஏடா எந்த வண்டிடா சொல்கிறாரு, அந்த வண்டியா யார் சிந்தாமணியம்மா தூக்க சொன்னாங்க அந்த வண்டியாடா அப்படின்னு சொல்லிடுறான். ஆஹா சிந்தாமணியா, அவங்க தான் தூக்க சொன்னாங்களாடா? ஆமாம் அவங்க தான் தூக்க சொன்னாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேராக கார் எடுத்துகிட்டு வரான். அந்த அம்மா வீட்டை விட்டு அப்போ தான் வெளியே கிளம்புது. வெளியே கிளம்பி வண்டியோடு வந்து நிற்கிது. நிற்கும் போது ஜல்லுன்னு வண்டியை கொண்டாந்து குறுக்கமாக நிறுத்தினா. நிறுத்திட்டு வந்துட்டு என்ன என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள் ஆ அப்படின்னு கேட்குறான். உடனே என்னது அப்படின்னு, இல்லை வண்டியை தூக்க சொன்னியாமே. நான் எங்கே தூக்க சொன்னேன், எல்லாம் ஒத்து போச்சு, ஏதா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க, என்ன பண்ண போகிற நீ அப்படின்னு கேட்குறான். என்ன பண்ணணும் அந்த அம்மா அப்படிங்கிறது தான் விஷயம். சரி இந்த இடத்துல என்ன பண்ணணும், இது வந்துட்டு யார் கொடுத்த ஐடியா, இது விஜயா கொடுத்த ஐடியா. ஆனால் இந்த சிந்தாமணி எப்போவுமே அது மாட்டினாலும் மாட்டோம், தன்னுடைய உறவினர்களையும் நண்பர்களையும் மாட்ட முடியாதுங்கிற மாதிரி யார் சொல்லிக் கொடுத்தாங்களோ, ரோஹிணியாக இருந்தாலும் சரி இந்த அம்மாவாக இருந்தாலும் சொல்லிக் கொடுக்காதுங்கிறதான் விஷயம். ஆனால் எங்கே உளரணும் தானே, எப்படி உளருதுன்னு பார்ப்போம்.